உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். பெரும்புலவர் பாரதி. ஒரு நாட்டில் ஒரு உழவன் ஏழையாக இருக்கிறான் என்றால் அந்த நாடே ஏழை நாடாகத்தான் கணக்கில் எடுக்கப்படும். வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கின்றன. இன்று ஒரு உழவர் தற்கொலை செய்து கொண்டு சாகிறான் என்றால் அது செய்தி. நாளை நாம் உணவில்லாமல் சாகப் போகிறோம் என்பதற்கான முன் அறிவிப்பு. எந்த தொழிற்சாலையும் அரிசியையும் பருப்பையும் காய்கறியையும் உற்பத்தி செய்வதில்லை. அவை நிலத்தில்தான் விளைந்தாக வேண்டும். விளைநிலங்களிலெல்லாம் தொழிற்சாலைகளை தொடங்கிவிட்டால் தொழிற்சாலை வேலை தரும், சம்பளம் தரும், சாப்பாட்டை தருவது யார்? கடைசி மீனும் பிடிபட்ட பிறகு, கடைசி மரமும் வெட்டப்பட்ட பிறகு, கடைசி நதியும் நஞ்சான பிறகுதான் தெரியும் இவர்களுக்கு பணத்தை சாப்பிட முடியாது என்று. பசி வந்தால் மானம், குடிபிறப்பு, கல்வி, ஈகை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்வு, தொழில் முயற்சி, காமம் என்ற 10 உயர்குணங்களும் பறந்து போகும் என்றார் எங்கள் ஔவை பெரும்பாட்டி. நஞ்சை கொண்டு வந்த பசுமை புரட்சி. உணவு பஞ்சம் என்ற காரணத்தை கூறி நவீன வேளாண்மை என்று பசுமை புரட்சி திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இரண்டாம் உலகப் போரில் பயன்படுத்திய நச்சுத்தன்மை கொண்ட வெடிமருந்துகளின் மூலக்கூறுகளிலிருந்து தயாரிக்கப்பட்ட பூச்சி மருந்துகளையும் உரங்களையும் கொண்டு வந்தார்கள்.
செயற்கை ரசாயன உரங்களால் நம் மண்வளம் அழிந்து போனது. தமிழகத்தின் விளைநிலங்கள் வளமிழந்து இருக்கிறது என்பதனை மாநில மத்திய அரசுகளின் அறிக்கைகளே உறுதிப்படுத்தி கூறியிருக்கின்றன. எந்த நாடுகள் நமக்கு பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் உரங்களையும் அனுப்புகின்றனவோ அந்த நாடுகளே இங்கு விளையும் உணவுப் பொருள்களை வாங்குவதில்லை. இதனால் வேளாண் குடிமக்கள் உற்பத்தி செய்த பொருள்களுக்கு சர்வதேச விலை இல்லை, அங்கீகாரம் இல்லை. ரசாயன உரங்கள் பயன்படுத்தியதால் புதிய புதிய நோய்களும் தோன்றியபடியே இருக்கின்றன. கேரள மாநிலத்தில் எண்டோசல்பன் என்ற ரசாயனத்தை பயிர்களுக்கு அதிகம் பயன்படுத்தியதால் நரம்பியல் தொடர்பான நோய்கள் பெருமளவில் தோன்றி பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இப்படி பல சான்றுகளை கூறலாம். தற்போதுள்ள வேளாண்மை நிலம். தமிழகத்தில் தற்போது மொத்த வேளாண் நிலப்பரப்பு 75,20,687 ஹெக்டேர். மொத்த நிலப்பரப்பில் இது 57.7 விழுக்காடு ஆகும். வேளாண்மை செய்ய இடமிருந்தும் நிலையாக கடந்த பல ஆண்டுகளாக பயிர் செய்ய முடியாத நிலையில் இருக்கும் நிலப்பரப்பு 26,45,509 ஹெக்டேர். வேளாண்மை நடக்கும் மொத்த நிலப்பரப்பு சுமார் 60,32,718 ஹெக்டேர். இதில் 40 விழுக்காடு தான் நெல், கரும்பு விளையும் நஞ்சை நிலம். மீதம் 60 விழுக்காடு மானாவாரி நிலம். தற்போது உணவுப் பயிரை விட பணப்பயிர்தான் அதிகம் பயிரிடப்படுகிறது. இது உணவு தட்டுப்பாட்டிற்கு வழிவகுக்கும். இதுவரையிலும் இருந்த ஆட்சியாளர்கள் வேளாண் குடிகளின் மண்வளத்தை பற்றி அக்கறைப்படவில்லை. அதை மீட்பதற்கான தீர்வையும் முன்வைக்கவில்லை. ஆற்று மணல் கொள்ளையால் ஆற்று நீர் வற்றி போனது. ஏரி, கண்மாய் ஆக்கிரமிப்புகளால் அந்த நீராதாரமும் அழிந்து போனது. இருக்கின்ற நீர்நிலைகளுக்கான புதிய நீர்வரத்து பாதைகளை அமைக்காததால் நீரின் கொள்ளளவும் குறைந்து போனது. இதனால் வேளாண் தொழில் கைவிடப்பட்ட தொழிலாக மாறிக்கொண்டிருக்கிறது.